மடி மீது தவளனோ மழலை குழந்தை நான் உம்மடி மீது தவளனோ மழலை குழந்தை நான் மறுரூபம் ஆக்கிடு மகிமையின் மேகமே. சேர்ந்து சொல்லுங்க, மறு ஏசையா மகிமையின் அப்பா உம்முக சாயலா ஒரு மாற்றும் தெய்வமே என்னை உம்முக ஒரு மாற்றும். வலது கரத்தை உயர்த்தி பாடலாமா? இரவெல்லாம் இரவெல்லாம் நினைவெல்லாம் உன்னத தேவனே என் இயேசு ராஜனே உம்மோடு இணைந்திட என்னுள்ளம் ஏங்குதையா. ஹல்லேலூயா, ஆமென். எத்தனை பேர் வளரணும்னு ஆசைப்படுறீங்க? என்னுடைய பலன் வளரணும், என் பரிசுத்தம் வளரணும், என் குடும்பம் வளரணும், என் பிள்ளைகள் ஆண்டவருக்குள்ள இன்னும் வளரணும், என் எல்லைகள் இன்னும் ஆசீர்வாதத்துல வளரணும், நாங்க சபையில வளரணும், எங்க ஊழியங்கள் வளரணும். அப்படின்னா நம்முடைய வாஞ்சையெல்லாம் எது மேலேயா இருக்கணுமா? திருவசனமாகிய. இதை சண்டே ஸ்கூல் வசனமா மட்டும் எடுத்துக்கிடாதீங்க. இன்னைக்கும் ஆக்சுவலி இதுல வந்து புதிதாய் பிறந்த குழந்தையை போலன்னு ஒரு என்ன சொல்லி தர்றாரு, ஒரு ஒப்பு ஒப்பிடுதல் சொல்லுகிறார். எப்படி இருங்க? புதுசா பிறந்த குழந்தைகள் ஆக்சுவலி ரெண்டு மூன்று மாதம் ஆயிருக்குதுன்னு வச்சுக்கிடுங்களேன். ஒரு டாக்டர் இப்படி சொன்னாங்க, அது எவ்வளோ உண்மைன்னு தெரியல. ஒரு நாளைக்கு ஏறக்குறைய பனிரெண்டு முறை, பத்திலிருந்து பனிரெண்டு முறை பாலுக்காக அழுமா. பன்னெண்டு முறை.
நம்ம தேவ சமூகத்தில் ஒரு நாளைக்கு குறைந்தது மூணிலிருந்து தாவீது ஏழு முறை ஆண்டவரை துதிப்பாரா? எத்தனை முறை? ஆமா, அதை நம்ம கொஞ்சம் பார்க்கலாமா? நூத்தி பத்தொன்பதாம் சங்கீதத்துல அதை நம்ம வாழ்க்கைக்கு அனுபவமாக்குவோமே, அது ஒரு பெரிய பாக்கியம்தான். திருப்புங்க திருப்புங்க. அவரு சொல்ற அந்த வார்த்தை எவ்வளவு அர்த்தமுள்ளவைகள் பாருங்கள். நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதத்துல நூற்றி அறுபத்தி நாலு, உமது நீதி நியாயங்களின் நிமித்தம் ஏழு தரம் உம்மை என்ன பண்ணுவேன்? ஹல்லேலூயா. நீங்க ஏழு நேரம் ஒரு கால் மணி நேரம் ஜெபம் பண்ணி பாருங்க, ஒரு நா ஒரு வாரம் செக் பண்ணி பாருங்களேன். செவன் டைம்ஸ், ஏழு நேரம் கால் மணி நேரம்னா என்ன அர்த்தம் ஆச்சு? எவ்வளோ நேரம் ஆயிடுச்சு? ஆ, ஒன்னே முக்கால் மணி நேரம் ஆச்சு. ஒரு நாளைக்கு ஒன்னே முக்கால் மணி நேரம் நீங்க ஜெபம் பண்ற பிள்ளையா இருந்தா உங்க வீடு இப்படி இருக்காது, உங்க தொழில் இப்படி இருக்காது. அல்லேலூயா. சரித்திரத்திலே, சபை சரித்திரத்தில் ஸ்மித் விக்கில்ஸ்வர்த்னு ஒரு ஊழியக்காரர் இருந்தார். ஸ்மித் விக்கில்ஸ்வர்த் அவர் வந்து ஒரு முறை ஊழியத்துக்கு போயிருந்தப்போ ரெண்டாவது நாள் கூட்டத்தில், அது ஆக்சுவலி நான்கு நாள் கூட்டம்னு சொல்றாங்க. ரெண்டாவது நாள் கூட்டத்தில் அவருக்கு தந்தி வருகிறது, உங்கள் மனைவி இறந்து போய்விட்டார்கள், சீக்கிரம் வாருங்கள். இவர் தந்தி அனுப்புகிறார், நான் வருகிற வரைக்கும் வைத்திருங்கள் அப்படின்னு சொல்லி. இவர் உடனே போகல. ரெண்டாவது நாள் மீட்டிங் முடிச்சார், மூணாவது நாள் மீட்டிங் முடிச்சார், நாலாவது நாள் மீட்டிங் முடிச்சார். முடிச்சிட்டு அதுக்கு பிறகு போனார். போயிட்டு அவருடைய மனைவியை வீட்டில் இருக்கிற முக்கு பக்கத்தில் அப்படியே சாத்தி நிறுத்தி வச்சுட்டு ஆண்டவரை பார்த்து சொன்னாரா, லார்ட், என்கிட்ட சொல்லாம எதுக்கு நீங்க என் மனைவியை எடுத்துட்டு போனீங்க அப்படின்னாராம். சொல்லிட்டு ஆங்கிலத்தில், அவங்க மொழி ஆங்கிலம் தானே, அதனால அந்த அம்மாவை பார்த்து சொன்னாங்க, டார்லிங் கம் now அப்படின்னாராம். வாமாங்க அப்படின்னாராம். அந்த அம்மா அப்படியே தூங்கி எஞ்ச மாதிரி கண்ணை திறந்துட்டு வந்துச்சான். பதிமூன்று பேரை உயிரோடு எழுப்பி இருக்கிறார் ஊழியத்தில். அந்த வல்லமை அவருக்கு எப்படி தெரியுமா வந்துச்சு? ஒவ்வொரு அரை மணி நேரத்துக்கும் ஒரு முறை ஒரு அதிகாரத்தை வாசிச்சு விடுவாராம்.
பிரசங்க நேரம் ஊழிய நேரம் தவிர எங்க இருந்தாலும் அந்த மாதிரி தன்னை பழக்கி வச்சாராம். எழும்புனா பைபிள் வாசிக்கிறது. எப்போதும் பாக்கெட் பைபிள் கையிலே வச்சிருப்பார். பாக்கெட்ல செல்ல வைக்கிறதை விட வேத வசனத்தை உங்க இருதயத்தில் வைக்கிறதுல ரொம்ப கவனமா இருங்க. வசனத்தின் மேல நீங்க வாஞ்சையா இருந்தீங்கன்னா உங்களை எதிர்க்க இந்த பூமியில ஒரு வல்லமை இல்லை. ஆமென். இந்த தாவீது ஐம்பத்தி அஞ்சாம் சங்கீதத்தில் இதே அனுபவத்தை, வேதம் வாசித்து ஜெபம் பண்ற அனுபவத்தை சொல்றாரு பாருங்க. ஐம்பத்தி அஞ்சு பதினாறு பதினேழு. நானோ தேவனை நோக்கி, கர்த்தர் என்னை அந்தி சந்தி மத்தியான வேளைகளிலே நான் தியானம் பண்ணி என்ன பண்ணுவேன்? அவர் என் சத்தத்தை தயவு செய்து அவற்றை முறையிடுங்கள். உங்களுடைய ஜெப குறிப்புகளை எழுதுங்கள். வேதத்தை திறந்து ஒரு பகுதியை வாசியுங்கள். ஒரு பாடலை பாடுங்கள். ஆண்டவற்றை முறையிடுங்கள். திரும்ப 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 ஆமென் சோர்ந்து போகாம ஜெபம் பண்ணி பாருங்க. உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை பார்ப்பீங்க. குழந்தைய போல. எதை போல? சத்தமா சொல்லுங்க. அந்த சின்ன குழந்தை அம்மா விட்டு பிரிக்க முடியுமா? யோசித்து பாருங்க. நம்ம ஆண்டவர் உண்மையிலே சொல்றேன், தாயினும் மேலானவர். இன்றைக்கு இப்போது இன்றைக்கு உங்க ஆத்துமாவில், உங்க சரீரத்தில், உங்க வாழ்க்கையில நீங்க எவ்வளவு ஆழமா இந்த ஒரு அற்புதம் எனக்கு நடந்தா நல்லா இருக்கும், இந்த நன்மை எனக்கு நடந்தா நல்லா இருக்கும்னு நீங்க வாஞ்சிருக்கிறீங்களோ அதற்கு வேண்டிய அற்புதத்தை செய்வார். ஒரு நிமிஷம் கண்களை மூடி வலது கரத்தை உயர்த்தி, சி மேஜர் குடுற எல்லா கையை உயர்த்தி அவர் சமூகத்தில் ஒரு குழந்தைய போல இந்த வரிகளை பாடுவீங்களா? மனம் மாற மாந்தர் நீர் அல்ல, மன வேண்டுத.
அன்பர்
கண்டடைந்தேன் தேவ தேவ.
தேவ. கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது போல, ஒருவனை அவன் தாய் தேற்றுகிறது போல நான் உங்களை தேற்றுவேன். அப்படியே கண்களை மூடி வலது கரத்தை உயர்த்தி, வலது கரத்தை உயர்த்தி என்னை தேற்றுங்கப்பா. கையை உயர்த்தி சொல்லுங்க. மன உளைச்சல்ல ஆழத்துல நிற்கிறேன். கண்ணை மூடி கூட சில நேரத்தில் ஜெபம் பண்ணா சில நேரம் பயம் பயமா இருக்குது. தனியா எங்கேயும் இருக்க முடியல, யாரையும் போய் நான் சரியா பார்க்க முடியல, சோர்ந்து போய் நிற்கிறேன். இன்னைக்கு என்னை நீங்க சந்திங்க. உங்களுக்குள்ள இருக்கிற அந்த பதட்டங்கள் இன்னைக்கு மாறட்டும். தாயை போல அணைச்சிக்கிடுற. ரெண்டு கையை வச்சு அவரை பிடிச்சுக்கிடுங்க. அவர் உங்களை அணைச்சிருக்கிறார். ரெண்டு கையில தழும்புள்ள அந்த கரம் என்னையும் நம்மையும் இன்றைக்கு மார்போடு அணைத்திருக்கிறார். அவர் சொல்லுகிறார், நான் ஞான பாலை உனக்கு தருகிறேன், குழந்தையை போல என் பக்கம் இருந்து விடு, என் வார்த்தையின் மேல் நீ தாகமா இருந்து விடு, நான் உன்னை நடத்துவேன், நான் உன்னை நடத்துவேன். ஒரு போதும் கைவிடா, ஒரு நாள் விலகிடா, ஒரு போது கைவிடா, ஒரு நாள் விலகிடா, ஒரு தாய் தேற்றுவது போ என் நேசர்.
தேற்றுவது போல் தேற்றுவார்,
உள்ளத்தின் ஆழத்திலிருந்து பாடுங்க. கரம் பிடித்து
நடத்துவார், கண்மலை மேல் நிறுத்துவார், கரம் பிடித்து நடத்துவார், மலை மேல் நிறுத்துவார், ஒரு தாய் தேற்றுவது போல் என்னே
ஒவ்வொருவரை கண்மலையின் மேல நிறுத்துங்கப்பா. உங்க பாதத்துல வடிக்கிற கண்ணீரை பாரும். கரங்களை பிடித்தவருடைய உயரங்களை நிறுத்தும். ஓ நடத்துவா, கண்மலை மேல் நிறுத்துவா, ஒரு தாய் தேற்று. தகப்பனே என் நேசர் தேற்றுவா.
தேற்றுவார்.
சொல்லுங்க, நான் வளருவேன். என் நிலைமை இப்படி இருக்க போகிறதே இல்லை. என் வீடு மாறப்போகிறது, என் தொழில் மாறப்போகிறது, என் வருமானங்கள் மாறப்போகிறது. ஏனென்றால் என்னை அறிந்திருக்கிற ஒருவர் அற்புதமாய் என்னை நடத்துவார்.